இருக்கிற கோயில் வந்து நம்பியூர்லேருந்து அப்படியே நம்ம புளியம்பட்டி போகிற வழியில் குமரன் குன்று அப்படிங்கிற கோயிலுக்கு வந்திருக்கிறோம். பார்த்திங்கன்னா புதுசாக கட்டின கோயில் தான். முதல் வந்து ரொம்ப சின்ன லெவலில் இருந்தது. இப்போது ரொம்ப பெருசாக நல்லா கட்டியிருக்கிறாங்க. சின்ன கோயில் தான். ஆக்சுவலாக இன்றைக்கி சஷ்டி அன்னைக்கு நம்ம இந்த கோயிலுக்கு வந்தோம். பட் வந்து ஒருத்தர் இல்லை, ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது. இந்த வீடியோஸை நம்ம எடுக்கிறோம். ரொம்ப நல்லா இருக்குது. நான் இதோட ரெண்டு மூணு தடவை வந்துட்டேன். இந்த கோயில் வந்து அருமையாக கட்டியிருக்கிறாங்க பாருங்கள். நந்தன விநாயகர், சக்கரவர்த்தி சந்திர மூர்த்தி, அதுக்கப்புறம் நிருதி விநாயகர், கல்யாண சுப்பிரமணியர், இதுக்கப்புறம் கார்த்திகேய மூர்த்தி, சாஸ்தமூர்த்தி அப்படிங்கிற சிலையெல்லாம் வந்து ரொம்ப தத்ரூபமாக செதுக்கியிருக்கிறாங்க. இதுதான் அதோட நுழைவாயில். மறக்காமல் இந்த கோயிலுக்கு எல்லோரும் வாங்க, வந்து பாருங்கள். சூப்பரான ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப அமைதியான ஒரு கோவில் இது. நீங்கள் ந நம்பியூர்லேருந்து வரும்போது எடிசன் ஸ்கூல் இருக்குது, சிபிஎஸ்சி. அந்த ஸ்கூல் ஒட்டினாப்பில் அட்ஜாயிண்டில் லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு வரும். அதில் வந்தீங்கன்னா நம்ம மேலேயே வந்து வெஹிக்கிளோடு வந்துடலாம். சுற்றியும் தோட்டம்தான். சூப்பராக இருக்குது. மறக்காமல் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.